அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா, நானும் அவரோட கூட போவேன். அதான் நம்ம அநேகமான காரியங்களில் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வருகையின் போது நானும் அவரோட கூட போயிடுவேனும். இது விசுவாசம், இதை குற்றம் கூற முடியாது. அது அவர்களுடைய விசுவாசம். இதுக்கு உள்ளான காரியத்தில் என்ன ஒரு காரியம் இருக்குது பாருங்க. நம்ம அநேகருக்கு வேண்டி நம்ம ஜெபம் பண்ணுவோம். நமக்கு யாருன்னே தெரியாது. அநேகர் நம்மளோட ஜெபங்கள்னால விடுவிக்கப்பட்டிருப்பாங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். நம்ம குடும்பத்துக்கு ப்ரேயர் பண்ணுவோம். நம்ம சொந்த பந்தம் எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணுவோம். நம்மை அறியாதவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். இது எல்லாமே ஒரு ஊழியம்தான். பைபிளை கையில் சுமந்து கொண்டு ஊழியம் செய்வதும் ஒரு ஊழியம்தான். நீங்கள் வீட்டிலிருந்தே ஜெபங்கள் மூலமாக செய்வதும் ஊழியம்தான். இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சுயம் இருக்குதே. இதில் என்ன சுயம்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வருகையின் போது நானும் அவரோட கூட போயிடுவேன். இந்த இதில் வார்த்தையில் சுயம் இருக்கு தெரியுங்களா? நானும் அவரோட கூட போயிடுவேன். இந்த சுயம் மாறணும். ஏனென்றால் அநேகர் உங்களுடைய ஜெபங்கள்னால அநேகர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. நமக்கு தெரியாது. நம்மளோட ஜெபம் அவங்களுடைய அநேக அவர்களுடைய நெருக்கமான கட்டுகளிலிருந்து நம்மளோட ஜெபங்கள் அவர்களை விடுவித்திருக்கும். அதே போல் நாம ரட்சிப்புக்குள் வருவதற்கும் நமக்காக ஏதோ ஒரு சகோதரனோ சகோதரி ஜெபம் பண்ணியிருப்பாங்க. அதன் மூலியமாக தான் நம்ம விடு விடுவிக்கப்பட்டிருப்போம். இந்த காரியத்தின்படி ஏன் இந்த வார்த்தை வரும்போது நாங்கள் எல்லோரும் அவரோட கூட போவோம்னு அந்த வார்த்தை வரல பார்த்தீங்களா? இதுதான் வந்து இந்த சுயம் என்பது. இதை நான் குற்றமாக சொல்லலை. இனி அந்த வார்த்தைகள் வராதவாறு நம் காத்து கொள்ளணும். அது நம்மளால முடியாது. ஆனால் ஆவியானவர், ஏன்னா இந்த பூமியில உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த சுயம் நம்மளை விட்டு போகணும்னு சொல்லி தான் நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறது. ஞானஸ்தானம் எடுக்கிறத பார்த்தீங்கன்னா உலகத்திலிருந்து நம்ம மரிக்கிறவர்களாக இருக்கணும்னு தான் ஞானஸ்தானத்தினுடைய அடையாளமே. இந்த உலகத்தினுடைய எல்லா காரியத்திலிருந்து நம்ம மரித்திருக்கணும். மரித்தால்தான் அது மரிக்கிறது என்ன, உலகத்துடைய இச்சை சகல காரியத்திலிருந்து புதிய சிருஷ்டியாக, புது சிருஷ்டி, புதிதாக பிறந்தவர்கள் அப்படிதான். ஏன்னா அந்த உலகத்துடைய எல்லா காரியத்திலிருந்து நம்ம மரிக்கும்படியாகத்தான் அந்த ஞானஸ்தானம். ஞான யோர்தான் என்றாலே அதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா மரணம்.
ஏன் அந்த யோர்தானில் போய் மூழ்கினாருன்னா மரணம் அடைஞ்சிட்டார். பழைய மனுஷன் இறந்துட்டான். நம்ம அந்த யோர்தான் நம்ம மேலே வரும்போது ஞானஸ்தானம் எடுத்து அந்த செகண்ட் நம்ம மேலே வரும்போது புதிய மனுஷனாக, அதே மாதிரி நம்முடைய காரியம் எல்லாமே ஆவிக்குரிய காரியமாக வெளிப்படணும். அதுதான் பழைய மனுஷன் மரணம் அடைந்தது. இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா நம்மளிடத்திலிருந்து ஒன்னிரண்டு காரியங்கள் இது இருந்து கொண்டு தான் இருக்குது. இது எல்லாமே நம்ம கொஞ்சம் மாற்றிக்கணும், ஆவியானவர்கிட்ட மாற்றிக்கணும். ஏன்னா அந்த சுயம் வெளியே போகணும். இந்த சுயம் வெளியே போனாதான் அப்போ நான் இது நாள் வரைக்கும் இந்த காரியத்தை நான் அப்படி தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், அப்போ இது என்னிடல என்னிடத்திலிருந்து என்ன ஒரு பாவமாக வெளிப்படுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அல்ல. கண்டிப்பாக இந்த வார்த்தைகள், இதுக்கு முன்பாக அந்த வார்த்தைகள் அது பாவமாக வெளிப்படாது. ஏனென்றால் அப்போஸ்தலர் அதிகாரம் பதினேழாம் அதிகாரத்துல முப்பதாவது வசனத்துல என்ன சொல்றான்னா, அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவரை போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அப்ப இதுக்கு முன்னாடி நம்ம வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, அறியாமல் இருந்த வார்த்தைகளை தேவன் என்னன்னா அதை காணாதவர் போல தெரியாம சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் வரும், சத்தியம் அவர்களுக்கு வெளிப்படும் என்று அந்த காரியத்தின்படி தேவன் இந்த நாளிலே அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனால் நம்மளோட வார்த்தைகள் என்னவா இருக்கணும்னா, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகையின் போது சர்வ உலகத்தில் இருக்கிற எல்லோரும் அவரோட கூட நாங்கள் போவோம். ஏனென்றால் அவர் சிந்தின ரத்தமே அதுக்கு தான். ஒருவரும் பாதாளத்தை காணவே கூடாது என்று தான் எல்லோருக்காக ரத்தம் சிந்தினார். நாமும் அதே போல அந்த காரியத்தின்படியே அவருடைய, ஏன்னா நம்ம அவருடைய சாயல் அல்லவா, அந்த காரியத்தின்படி நம்ம வாயிலிருந்து புறப்படுற இனி ஒரு வார்த்தைகளும் அவ்வாறே இருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானிடத்தில் ஒப்பு கொடுப்போம். சகலத்தையும் சகல சத்தியத்திலும் வழி வழி நடத்துகிற பரிசுத்த ஆவியானவரே இவைகளையும் நடத்துகிறார், நடத்துவார் என்றும் விசுவாசிப்போம். இந்த காரியத்தின் மூலம் இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.